யார் போல்டு? நீதான் போல்டு. பார், வாழ்க்கை six boundary. Good morning sir. Good morning sir.
ஐயோ!
Boost is the secret of my energy.
Our energy.
மயிர் எனர்ஜி.
வணக்கம் சார்.
ஏமா, நீ ஒண்ணு இந்த பேட்டு பால் எதுவும் எடுத்துட்டு வரலையா?
சேச்சே, இதெல்லாம் என்ன விளையாட்டு சார்? மடையன் தான் சார் இதெல்லாம் விளையாடுவான். எனக்கு டேஷ் விளையாட்டே பிடிக்காது சார்.
அது என்ன டேஷ் விளையாட்டு?
இவங்கெல்லாம் விளையாடுறாங்களே இந்த விளையாட்டு தான் சார். இந்த பேரை கூட நான் உச்சரிக்க மாட்டேன்.
Good girl.
Thank you sir.
Peon இங்க வந்திருக்கிற காட்டு மிராண்டிங்க யாருக்கு வேலை இல்ல, எல்லாத்தையும் வெளியே அனுப்பு.
Sir, சரி சார்.
ஏமா நீ மட்டும் என் ரூமுக்கு வா.
உங்களுக்கு இந்த ட்ரெஸ் வேறயா?
உட்காருமா.
இவரு இந்த போட்டோல இருக்கிறவரு
இவர் தாமா இந்த கம்பெனி சேர்மன். கோயம்புத்தூர்ல பெரிய பிசினஸ் மேன். இப்ப மெட்ராஸ்ல புதுசா இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
சாரி சார், எனக்கு இந்த வேலை வேண்டாம்.
ஏமா, என்ன காரணம்?
இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது சார். உங்களுக்கு ஏன் கிரிக்கெட் பிடிக்கலன்னு உங்களால காரணம் சொல்ல முடியுமா சார்? அது மாதிரி தான் சார் இதுவும். நான் வரேன் சார். இந்த காலத்துல சாமி கிட்ட வரம் கிடைக்கிறது கூட ஈஸியா இருக்கும் போல இருக்கு. ஆனா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஏறி இறங்குன கம்பெனி தான் வேற வேறையே தவிர பதில் ஒண்ணுதான், வேலை இல்ல.
வேலை இல்லாம எங்க போக போகுது? உத்தியோகம் கௌரவத்துக்கா இல்ல பொழப்புக்கா? இத்தனை நாள் கௌரவத்துக்காக உத்தியோகம் தேடிட்டு இருந்தேன், அதான் கிடைக்கல. பொழப்புக்கு உத்தியோகம் தேடி இருந்தா எத்தனையோ வேலை இருக்கு.
என் தப்பு என்னன்னு எனக்கு இப்பதான் புரியுது. நாலு செவுத்துக்குள்ள உட்கார்ந்து ஏசி ரூம்ல பாக்குறது மட்டும்தான் வேலைன்னு இல்ல, வெளியிலயும் எத்தனையோ நியாயமான வேலைங்க இருக்கு. இனிமே என்ன வேலை கிடைச்சாலும் செய்வோம். டெம்பரரி, பெர்மனன்ட், நாள் சம்பளம், வார சம்பளம், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. நமக்கு தேவை வேலை மட்டும்தான். வேலை, வேலை, வேலை.
ஆகாய கங்கையே நீராட்டவா, நீராட்டவா.
இந்தாப்பா,
ம்,
இங்க வா. இந்த பெட்டியெல்லாம் எடுத்து வண்டியில வச்சிடுறியா? காசு தர்றேன். என்னால தூக்க முடியலப்பா, நிறைய பெட்டி இருக்கு.
ம், கொடுங்க.
ரொம்ப thanks அப்பா. அம்மா, ரெண்டு ரூபா பணம் கொடுக்குறீங்களா? இந்த பெட்டி தூக்கிட்டு வந்த பையனை கொடுக்கணும். எதுக்குமா அஞ்சு ரூபா? ரெண்டு ரூபா கொடுத்தா போருமா?
பார்த்தா பாவமா இருக்கு, பரவாயில்ல வச்சுக்கிட்டோம்.
இந்தாப்பா.
ஆ, கொடுக்கறது நோட்டா இருந்தாலும் மனசு சில்லறையா இருக்க. இதயத்துல சுமந்த பாரமே இல்லைன்னு ஆயிடுச்சு. கையில சுமந்த பாரம் தானே, பரவாயில்ல.
என்னங்க இது ஒரே அநியாயமா இருக்கு? நாமெல்லாம் மான மரியாதையோட வாழ வேணாமா? இதை இப்படியே விட்டுட்டா நல்லா இல்ல சொல்லிட்டேன்.
நான் மட்டும் நல்லா இருக்குது நான் சொன்னேன், நானும் அதை தான் சொல்றேன், நல்லா இல்ல.
சேச்சே கன்றாவி, இந்த தெருவுல அத்தனை பேரும் சொல்றா அந்த வீட்ல பிசினஸ் நடக்கிறதுன்னு.
ஒண்ணு இந்த காலனியை விட்டு நாம போகணும், இல்ல அவங்க போகணும். ஆமா,
எதுக்கு வீண் பேச்சு? அதை கோவிந்து வரான், அவனே கேட்பான். கோவிந்து கொஞ்சம் நில்லு. அது ஒண்ணு இல்லப்பா, உன் கூட ஒரு பையனையும் பொண்ணையும் தங்க வச்சிருக்கிற. அவங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இப்படி இருக்கிறது நல்லா இல்ல. பாக்குறவங்க தப்பா பேசுறாங்க, குடி இருக்கிற எங்களுக்கு சங்கடமா இருக்கு. நீ என்ன பண்ற, பேசாம அவங்கள காலி பண்ண வச்சுடு.
அண்ணே, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் தப்பானவங்க இல்ல. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே அவங்களுக்காக இறக்கப்படுவீங்க.
ரொம்ப பாவம்னே, வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டவங்க.
ஆல் இந்தியா ரேடியோ மாநில செய்திகள் வாசிப்பது வெங்கட் கிருஷ்ணா.
சந்தியா பாஸ் ஆகணுங்கிறதுக்காக நீ ஏண்டி வேண்டிக்கிற?
எங்க அக்காவும் இந்த மாதிரி தாண்டி ஒருத்தனை காதலிச்சாங்க. அந்த பையனுக்கு ஒரு பெரிய பணக்கார இடத்துல சம்பந்தம் கிடைச்ச உடனே எங்க அக்காவை ஏமாத்திட்டு போயிட்டான். அந்த வருத்தத்துல எங்க அக்கா தற்கொலை பண்ணிக்கிச்சு. சந்தியா அக்கா கலெக்டர் ஆயிட்டாங்கன்னா எங்க அக்கா மாதிரி உள்ள பொண்ணுங்களா அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இனிமே யாரும் தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்கல்ல. பிள்ளையாரப்பா, சந்தியா அக்கா எப்படியாவது பாஸ் ஆகணும்.
டேய் இருடா, என்னாச்சு?
Sandhya pass. Good morning. முருகா, எப்படியோப்பா என் பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு.
என்ன பிரார்த்தனை?
நீ ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டா மொட்டை அடிக்கிறதா வேண்டிக்கிட்டேன்.
சேச்சே, மொட்டை எல்லாம் அடிக்காத. உனக்கு மொட்டை அடிச்சா நல்லாவே இருக்காது.
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற சந்தியா? நான் மொட்டை அடிக்கிறதா வேண்டிக்கிட்டது இவனுக்கு தானே.
ஏய் போதும் வாடா.
அவளுக்கே அடிக்கலாங்கடியா?
ஏண்டி உங்க ஆத்துக்காரரை கூட்டிட்டு வரலையா?
எங்க மாமியா அவருக்கு நேரமே இல்ல.
ஆமா, இன்னும் ஒரு வாரத்துல ட்ரைனிங் போகணும்னு சொன்னியே, எங்க டெல்லிக்கா?
இல்ல, டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிற முசோரிங்கிற இடத்துல. நான் திரும்பி வர்றதுக்கு எப்படியும் ரெண்டரை வருஷமாவது ஆயிடும். மறுபடியும் நான் திரும்பி வர்றதுக்குள்ள நீ ஒரு பெரிய ஆளா இருக்கணும். நான் திரும்புற திசையெல்லாம் உன் பாட்டாவே கேட்கணும். என்ன?
சரி.
என்னடா ஒண்ணுமே பேசாம வர? எனக்கு தெரியும்டா, சந்தியா கலெக்டராக போறாளே, ஆனா நாம இன்னும் அப்படியே இருக்குமேன்னு யோசிக்கிறேன். அதானே? இப்படியே இருந்தா வருஷம் தாண்டா போய்கிட்டு இருக்கும். நான் சொல்றத கேளு. எனக்கு தெரிஞ்ச மியூசிக் டைரக்டர் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட உன்னை சேர்த்து விடுறேன். கௌரவம் பார்க்காம கொஞ்ச நாளைக்கு அவர்கிட்ட வேலை பாரு. அவரை பார்க்க நிறைய ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ்லாம் வருவாங்க. அவங்கள யாரையாவது பிடிச்சி ஏதாவது நடக்குதான்னு பாப்பமே. யோசிச்சு பாருடா.
அங்க என்னடா வேலை?
விஸ்வா மாபசா காபாசா ஆறு மணியை போட்டி எடுத்துக்கிட்டு வா.
சார்,
சுத்தமா தொடச்சியாடா புது பையா.
போனி வெளிய நில் நீ. ஜெய் சாங்கனி மாங்கனி. சிச்சுவேஷன் என்ன சார் சொல்லுங்க.
சொல்றேன். கதாநாயகன் கதாநாயகிய காதலிக்கிறான்.
இது புதுசு.
வா.
ஆனா கதாநாயகி கதாநாயகனோட அப்பாவை காதலிக்கிறான்.
இது அதை விட புதுசு.
வரே வா. தாலாலே தாலே லாலே.
ஆனா இது பழசு.
கதாநாயகன் தன் காதலை வெளிப்படுத்தணும்னு வரான். அப்போ கதாநாயகி தான் அப்பா கிட்ட பேசுறத பாக்குறான். ஷாக் ஆயிட்டான்.
வல்லாரே வா, புல்லரிக்குது சார்.
விதி தன் வாழ்க்கையில எப்படி எல்லாம் விளையாடிடுச்சேன்னு நினைச்சு.
சார் சார் இந்த சிச்சுவேஷனாவது நான் சொல்றேனே சார்.
என்னய்யா சொல்லி தொலை கதாசிரியர்.
Thanks sir. Sir, கதாநாயகன் தன் வீட்டை விட்டு வெளியே வந்து விதியை நினைச்சு நொந்து தனியா பாடுறான் சார் ஒரு சிந்து. இதுதான் சார் அந்த சிச்சுவேஷன்.
அடாடாடாடாடா, அப்படி போடுங்க சார். இப்படி எல்லாம் ஏதாவது புதுமை இருந்தா தான் நாங்களும் ஏதாவது புதுமை பண்ண முடியும். ஆடியன்ஸ் புதுமையத்தான் சார் விரும்புறான். புதுமை புதுமை புதுமை. Six eight. தாளல்லே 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 தல்லல்லே லாலல்லே தாளல்லே லாலல்லே லாலல்லே தல்லல்லே லாலல்லே.
டியூன் எப்படியா?
ம், பழைய பக்தி பாட்டு சார். ம். தானன்னே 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 காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகன் ஆட்டத்திலே. பழைய பக்தி பாட்டு. இதை போய் ஓகே பண்ணிக்கலாம் சார்.
நீ மட்டும் யோக்கியன். பாரகன் தியேட்டர்ல ஓடுற பழைய படத்தை உல்டா பண்ணி கதை பண்ற. உனக்கு அவன் எவ்வளவு மேல். இந்த படத்தோட டைரக்டர் வெத்தலை குண்டு வெங்கடாச்சலம் சொல்றேன். Tune okay.
தாலாலே தல்லல்லே.
என்னப்பா கோவிந்தே, எப்படி இருக்க? என்னப்பா ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, வர வர எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. ஒரே சோகமா இருக்கு.
அப்படி என்னப்பா உனக்கு சோகம்?
உன்னால எனக்கு ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமா?
முடியாது.
Limited meals?
Sorry.
At least idli vada.
Impossible.
ஒரு சிங்கிள் டீ?
No chance.
அப்புறம் எதுக்குடா கேள்வி கேக்குறீங்க? என் வாழ்க்கை இதுல ஆயிரம் சோகம் இருக்கும் இல்லாம இருக்கும். அதை கேட்க நீ யாருடா? ஒரு சிங்கிள் டீ வாங்கி கொடுக்க வக்கு இல்ல, நீ எல்லாம் இங்கிலீஷ்ல விசாரிக்கிறியா? என் வாழ்க்கையில அனாவசியமா குறுக்கிடாத சொல்லிட்டேன்.
என்ன கோவிந்து, ஒரு மாதிரியா இருக்க?
வர வர வாழ்க்கையே வெறுத்து போச்சு. ஒரே சோகமா இருக்கு. ஏன் சோகமா இருக்கேன்னு கேட்க மாட்டியா?
அது நான் ஏன்டா கேட்கணும்? உன் வாழ்க்கை ஆயிரம் சோகம் இருக்கும் இல்லாம இருக்கும், அதை பத்தி எனக்கு என்னடா? அனாவசியமா என் வாழ்க்கையில குறுக்கிடாதா சொல்லிட்டேன்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் மாற்றம். இதுவரை சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த சுந்தரம் கோவை மாவட்டத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை மாவட்ட கலெக்டர் சுஜித் சிங் தமிழ்நாடு பாடநூல் நிறுவன இயக்குநராக மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை மாவட்டத்துக்கு புதிய கலெக்டராக டெல்லி உள்துறையில் பணியாற்றிய சந்தியா நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கம் விலை சரிவு.
என்னது, சந்தியா வராளா?
ஆமாடா, நாளைக்கே வரா. அதுவும் சாதாரண சந்தியாவா இல்ல, கலெக்டர் சந்தியாவா. மூணாம் மனுஷன் மாதிரி பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு லெட்டராவது போட வேணாம்.
சரி விட்றா, அவளுக்கு என்ன பிரச்சனையோ. நாளைக்கு வந்தோன்னா அவகிட்டே கேட்டுருவோமே, ஏன் லெட்டர் போடலன்னு.